ஆனந்தன், குப்புசாமி, ஜெகதீசன் பழனி, ராஜேந்திரன், ஞானசுந்தரம், தேவபாண்டலத்தை சார்ந்த அன்வர் பாஷா, சேஷ சமுத்திரத்தை சார்ந்த ராஜேந்திரன், மாதவச்சேரியை சார்ந்த வீரமுத்து, மாதவச்சேரியை சார்ந்த கண்ணன், ஜெயமுருகன், நாராயணசாமி, இளையராஜா, வீராசாமி, மாதவச்சேரி வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே வசிக்கக்கூடிய ஒரு பகுதி, பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். அங்கே குத்தகைக்கு விட்டு ஏலம் விட்டு சாராயம் விற்கப்படுவதாக அங்குள்ள மக்கள் கூறினார்கள். அதாவது வெளிப்படையாக ஒருவர் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், சின்னதுரை என்பவர், சேஷசமுத்திரத்தை சார்ந்தவர். அந்த பகுதியிலே இரவு பகலாக சாராயத்தை விற்கக்கூடியவராக, கள்ளச்சாராயத்தை விற்கக்கூடிய ஒரு நிலையை இந்த மக்கள் எடுத்துரைத்தார்கள். அதில் ஜெயமுருகன் காலையிலேயே இறந்து விடுகிறார், 18ஆம் தேதியே. கள்ளச்சாராயத்தால் இறந்தார், அதிலே மெத்தனால் கலந்திருக்கிறது என்பதெல்லாம் தெரியாமல் வழக்கமாக குடிக்கக்கூடியவர், அதனால் ஏதோ உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறந்துவிட்டார் என்று எண்ணி போஸ்ட்மார்ட்டம் கூட பண்ணாமல் அடக்கம் செய்துவிட்டார்கள். இப்போது அவர் இந்த மெத்தனால் என்கிற நச்சு சாராயத்தை அருந்தி உயிரிழந்தவர் என்கிற பட்டியலில் அவர் பெயர் இணைக்கப்படவில்லை. அரசு தருகிற அந்த உதவித்தொகையும் வழங்கப்படாமல் இருக்கிறது. அதே போல இளையராஜா, அவருடைய உடலும் போஸ்ட்மார்ட்டம் செய்யாமல் அடக்கம் செய்யப்பட்டு விட்டது. இது மெத்தனால் கலந்த நச்சு சாராயத்தால் தான் இறந்தார் என்று தெரிவதற்கு முன்னதாகவே வழக்கமாக குடிக்கிறவர் அதனால் ஏதோ பாதிப்பு ஏற்பட்டு இறந்து விட்டார் என்று எண்ணி அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் அடக்கம் செய்துவிட்டார். வீராசாமி, நாராயண கண்ணன் அந்த இரண்டு பேருடைய உடல் போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு இன்னும் அரசு அந்த நிதியை வழங்கவில்லை, அவருடைய பெயர்கள் இணைக்கப்படவில்லை என்கிற புகாரையும் சொன்னார்கள். இது முதல்வரின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம் என்று கூறியிருக்கிறோம். மாதவச்சேரியில் மட்டுமே 6 பேர், இன்னும் பலர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சேலம் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கோட்டமேடு பாலு, அவர் ஒரு தலித் அல்லாதவர் தான். மனோஜ்குமார் தலித் அல்லாதவர். மாமந்தூர் ஜெகதீஸ்வரன், கரியப்பா நகர் சங்கர், கரியப்பா நகரை சார்ந்த ஆறுமுகம், மாமந்தூர் வீரமுத்து, பொற்படாக்குறிச்சி கணேசன்.
வீர சோழபுரத்திலே செல்வம், மாடூரிலே கண்ணன், சிறுவங்கூர் கோபால் ஆகியோரும் இதில் இறந்தவர்கள் பட்டியலில் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுவரையில் நாம் சந்தித்தது இந்த பெயர்கள். சந்திக்காமல் இன்னும் ஒரு சில குடும்பங்கள் உள்ளன. அவர்களெல்லாம் மிகவும் சீரியஸான நிலையிலே மருத்துவமனையில் இருக்கிறார்கள். சீரியஸான நிலையில் உள்ள குடும்பத்தினருக்கு கூட ஒரு சிலருக்கு நாங்கள் அங்கே சந்தித்ததனால் முருகன் குடும்பத்திற்கு அவருடைய மனைவி சீரியஸாக இருக்கிறார். செல்வராஜ் மருத்துவமனையிலே, ஜிப்மர் மருத்துவமனையிலே மிகவும் ஆபத்தான நிலையில் இருக்கிறார். பரமசிவம் அவர் கருணாபுரத்தை சார்ந்தவர், மிகவும் ஆபத்தான நிலையிலே இருக்கிறார். அதே போல கார்த்திக், மகேஷ், விஜயகுமார், கண்ணன், சதீஷ் இவங்கெல்லாம் ஜிப்மர். சதீஷ் முண்டியம்பாக்கம், மாயக்கண்ணன் ஜிப்மர். இவர்களெல்லாம் இன்னும் மருத்துவமனையிலே ஆபத்தான நிலையில் இருக்கிறார்கள் என்பதை அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் சொன்ன நிலையிலே அந்த குடும்பத்தினருக்கும் நாம் நம்மாலான அந்த உதவியை 10,000 ரூபாயை வழங்கினோம். இது ஒரு தகவலுக்காக நான் உங்களிடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏறத்தாழ ஒரு நாள் முழுவதும் அல்லது முதல் நாள் இரவு ஆகிய 2 நாட்கள் அந்த பகுதியிலே மக்களை சந்தித்ததில் அனைவருடைய ஒருமித்த கோரிக்கையாக அரசு மதுபான கடைகளை மூட வேண்டும் என்பதுதான். பெண்கள் கொத்து கொத்தாக வந்து, கும்பல் கும்பலாக வந்து தமிழ்நாட்டில் எங்கேயுமே சாராய கடைகள் இருக்கக்கூடாது, அரசாங்க மதுபான கடைகள் இருக்கக்கூடாது, தயவுசெய்து முதலமைச்சரிடம் எடுத்துச் சொல்லுங்கள். இது அனைவரின் பெண்களின் ஒருமித்த கோரிக்கை என்பதை களத்தில் அறிய முடிந்தது. நாம் தொடர்ந்து மது ஒழிப்பை வலியுறுத்தி வருகிறோம். முழு மதுவிலக்கு தேசிய அளவில் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். ஒரு மாநிலத்தில் மட்டுமல்ல, பாண்டிச்சேரியிலும் முழுமையாக சாராயம் அரசு கடைகளிலும் கிடைக்கிறது, கள்ளச்சாராயமாகவும் கிடைக்கிறது. தமிழ்நாட்டில் அரசு மதுபான கடைகள் வருவதற்கு முன்பே பாண்டிச்சேரியில் அரசு மதுபான கடைகள் உண்டு. ஆனால் அதற்கு இணையாக கள்ளச்சாராய சந்தையும் நடக்கிறது பாண்டிச்சேரியில். அரசு மதுபான கடைகள் நடப்பதனால் கள்ளச்சாராயம் கட்டுப்படுத்தப்பட்டு விட்டது என்று சொல்லுவதற்கு இல்லை, அதற்கு வாய்ப்பும் இல்லை. ஆகவே தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயத்தை தடுக்கிறோம், அதன் மூலம் ஏற்படுகிற பாதிப்புகளை தடுக்கிறோம் என்று சொல்லித்தான் 2003 அதிமுக ஆட்சி காலத்தில் டாஸ்மாக் உருவாக்கப்பட்டது.
அது தொடக்க காலத்தில் வெறும் 3000 கோடி அல்லது 4000 கோடிக்கு விற்பனையானது. இன்றைக்கு 2024 45,000 கோடிக்கு விற்பனையாகிறது. 2003 3000 கோடிக்கு மதுபானம் அரசு மூலம் விற்பனையானது. இந்த 20 ஆண்டுகளில் 45,000 கோடி அரசு மதுபானம் விற்பனையாகிறது. அதாவது 45,000 கோடியை மக்களிடம் இருந்து அந்த விற்பனையின் மூலம் பணம் எடுக்கப்படுகிறது. அவ்வளவும் அரசுக்கான லாபம் அல்ல, விற்பனை தொகை மொத்தம் அவ்வளவு தூரம் விற்பனை ஆகிறது. 45,000 கோடி மக்களிடமிருந்து பணம் மதுபான கடைகளுக்கு, அதை விற்பனை செய்யக்கூடிய டாஸ்மாக் நிறுவனத்திற்கு, இடையிலே இருக்கிற தரகர்களுக்கு இந்த பணம் பரிமாறப்படுகிறது, பரிமாற்றமாகிறது. இதனால் மிக மிக எளிய குடும்பங்களை சார்ந்தவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். இப்போ கருணாபுரத்திற்குள்ளே ஒவ்வொரு வீட்டிலும் ஒருவர் குடிகாரராக இருக்கிறார், குடி நோயாளியாக இருக்கிறார். கைது செய்யப்பட்டிருக்கிற கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் 10-15 ஆண்டுகளாக தொடர்ந்து வெளிப்படையாகவே இந்த கள்ளச்சாராயத்தை விற்பனை செய்து வருகிறார் என்று பொதுமக்கள் சொல்லுகிறார்கள். 15 நாளைக்கு ஒரு முறை போலீஸ் அவரை கைது செய்யும், உள்ளே போவார், ஒரு வாரத்தில் வெளியே வந்து விடுவார், மறுபடியும் அதே தொழிலை செய்வார். 15 நாட்கள் அல்லது 20 நாட்கள் தாக்குப்பிடிக்கும், உடனே போலீஸ் வந்து கைது செய்யும், மறுபடியும் உள்ளே போவார். சில நாட்களில் குண்டாஸ் போடுவார்கள், ஓரிரு மாதங்களில் வெளியே வந்து விடுவார். அவர் உள்ளே போனாலும் அவருடைய தம்பி அந்த வியாபாரத்தை தொடர்வார். அவருடைய தம்பி கைது செய்யப்பட்டாலும் அவருடைய மனைவி அந்த வியாபாரத்தை செய்வார். அதிமுக ஆண்டபோதும் இந்த கள்ளச்சாராயம் ஓடியது, இப்போதும் இந்த கள்ளச்சாராயம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆட்சிகள் மாறினாலும் கூட இந்த தொழில் என்பது தொடர்கிறது என்பதைத்தான் மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. இது தலித்துகளின் பகுதியில் மட்டும்தான் இப்படி நிகழ்கிறதா என்றால் இல்லை. சாதாரண உழைக்கும் மக்கள் வசிக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் அவர்களை குறிவைத்து இந்த வணிகம் நடைபெறுகிறது. எல்லோராலும் டாஸ்மாக் சென்று 300 ரூபாய்க்கு மது வாங்க முடியுமா என்றால் முடியாது. 60 ரூபாய்க்கு மது ஒரு பாக்கெட் சாராயம் கிடைக்கிறது என்றால் அதைத்தான் வாங்குவார்கள். ஆகவே மலிவு விலையில் கூடுதலான போதை உள்ள சாராயத்தை வழங்க முடியும் என்கிற ஒரு சந்தை தான் கள்ளச்சாராய சந்தை. அரசு மதுபான கடைகளின் மூலம் எவ்வளவு மது வியாபாரமாகிறதோ அதற்கு கிட்டத்தட்ட இணையாக நல்ல சாராயம் அல்லது அரசு சாராயம் புழக்கத்தில் இருப்பதால் கள்ளச்சாராயம் ஒழிக்கப்படும் என்பது தவறான நம்பிக்கை அல்லது தவறான கருத்து. அது உண்மை இல்லை. முதலில் இந்த உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஒட்டுமொத்தமாக முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதில் ஒரு கராரான முடிவுக்கு அரசு வந்தால்தான் கள்ளச்சாராயத்தையும் தீவிரமாக கட்டுப்படுத்த முடியும். சாராய கடைகள் எங்குமே இல்லை என்றால் ஒரே வேளை கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துவது மட்டும்தான். நல்ல சாராயத்தை எப்படி விற்பனை செய்வது என்று மாதந்தோறும் ரிவ்யூ கூட்டம் நடத்துவது, மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலே கலந்தாய்வு கூட்டம் நடத்துவது என்பதெல்லாம் தேவையில்லை. ஆண்டுக்கு ஆண்டு அரசுக்கு வருமானத்தை பெருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு IAS அதிகாரியை செயல்பட வைப்பது என்பது மக்களுக்கு விரோதமான ஒரு செயலாகத்தான் இருக்கிறது. ஆகவே பெரும்பான்மையான பெண்களின் கோரிக்கையை ஏற்று வருகிற 24ஆம் தேதி சென்னையில் நாம் மீண்டும் அதே கோரிக்கையை 2015 நாம் மிக தீவிரமாக மது ஒழிப்பு பிரச்சாரத்தை முன்னெடுத்தோம். ஊர் ஊராக சென்று துண்டறிக்கைகளை விநியோகம் செய்தோம். சைக்கிள் பேரணிகளை நடத்தினோம். கருப்பு சட்டை அணிந்து மக்களை சந்தித்தோம். அதுபோன்ற ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எந்த சமூகங்களாக இருந்தாலும், தலித்துகளாக இருந்தாலும் தலித் அல்லாதவர்களாக இருந்தாலும், உழைக்கிற மக்கள் தான் இதில் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். இதனால் மனித வளம் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. இளம் தலைமுறையினரின் ஆற்றல் அழிகிறது. ஒவ்வொரு கிராமத்திலும் குறைந்தது 50 பேர் செயலிழந்து கிடக்கிறார்கள். அதற்கு அடிக்ஷன், அதற்கு அடிமையாகி செயலிழந்து கிடக்கிறார்கள். இளம் தலைமுறையினர் செயலிழக்கிறார்கள் என்றால் ஒரு தேசத்தின் மனித வளம் என்பது பாதிக்கப்படுகிறது, இழப்பு ஏற்படுகிறது. எனவே பூரண மதுவிலக்கு அல்லது முழு மதுவிலக்கு என்பதுதான் இதற்கு தீர்வு என்பதை விடுதலை சிறுத்தைகள் மறுபடியும் வலியுறுத்துகிறது. அதை அடிப்படையாக வைத்துதான் 24ஆம் தேதி பாராளுமன்றம் செல்வதை கூட நான் தள்ளி போட்டு பதவியேற்பதை ஒரு நாள் கழித்து அல்லது 2 நாள் தள்ளி போட்டாவது தாம் பதவியேற்றுக் கொள்ளலாம். என்னைக்கு வேணாலும் போய் பதவியேற்றுக் கொள்ளலாம், அதை யாரும் மறுக்கப் போவதில்லை. குறிப்பிட்ட நாளில் தான் போய் பதவியேற்க வேண்டும், இல்லையேல் அந்த பதவி ரத்தாகிவிடும் என்ற நிலை ஒன்றும் இல்லை. எனவே அதைவிட முக்கியமானது மக்களின் இந்த பாதிப்பு, கள்ளக்குறிச்சியில் நடந்த இந்த பெருந்துயரம்.
உள்ளபடியே இரவெல்லாம் வந்து தூக்கம் வராத நிலையிலே அதை பற்றி யோசித்துக் கொண்டு கிடந்தேன். எவ்வளவு பெரிய பாதிப்பு! குழந்தைகள் அனாதைகளாக்கப்படும் நிலை, முதியவர்கள் அனாதைகளாக்கப்படும் நிலை. இந்த பாதிப்பிலிருந்து மக்களை மீட்பதற்கு நாம் போராட வேண்டிய கட்டாயம் எழுந்துள்ளது. எல்லாவற்றையும் ஓரம் தள்ளி வைத்துவிட்டு இந்த பிரச்சனைக்கு நாம் இப்போது முக்கியத்துவம் கொடுத்து கடமையாற்ற வேண்டும். ஆகவே 24ஆம் தேதி நாளை மறுநாள் நடைபெறுகிற ஆர்ப்பாட்டம் வெற்றிகரமாக நடந்தேற வேண்டும். 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்ற நிலையில், அங்கீகாரத்தை பெறுவதற்கான தகுதியை பெற்ற நிலையில், இந்த முறை தோழர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் புதுதில்லிக்கு பயணமாகிறார்கள் என்ற தகவல் கிடைத்தது. 23ஆம் தேதி நாளையே பலர் ரயிலில் பயணம் செய்கிறார்கள். நாளை மறுநாள் பலர் விமானத்தின் மூலம் வருகிறார்கள் என்றெல்லாம் தகவல்கள் கிடைத்தன. அதனை விட இந்த ஆர்ப்பாட்டம், இந்த போராட்டம் மிகவும் முக்கியமானது. எனவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, 24ஆம் தேதி மாலை 3 மணி அளவில் வள்ளுவர் கோட்டம் அருகே நடைபெறுகிற, எனது தலைமையில் நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நீங்கள் பரவலாக வந்து பங்கேற்க வேண்டும். இது நாட்டு நலன் கருதி, மக்கள் நலன் கருதி, தாய்மார்களின் நலன் கருதி, குழந்தைகளின் நலன் கருதி நாம் முன்னெடுக்கிற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாபெரும் போராட்டம். இதில் எந்த அரசியல் உள்நோக்கமும் கிடையாது. அதிமுக உள்ளிட்ட பல கட்சிகளும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி திமுக தான் காரணம், திமுக அரசு தான் காரணம், எனவே முதல்வர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அரசியல் ஆதாயம் கருதுகிற வகையில அவர்களின் கோரிக்கைகள் வெளிப்படுகின்றன. யாரும் பூரண மதுவிலக்கை பெரிதாக வலியுறுத்தி பேசவில்லை. அரசு மதுபான கடைகளை மூட வேண்டும் என்பது பற்றி யாரும் கருத்து கூறவில்லை. எதிர்க்கட்சிகளின் நோக்கமே இதை பயன்படுத்தி திமுகவை எப்படி விமர்சிப்பது என்பதாகத்தான் இருக்கிறது. ஒருபடி மேலே போய் திமுக கூட்டணியில் இருக்கிற விசிக போன்ற கட்சிகள் இன்னும் ஏன் கூட்டணியில் இருக்கிறது என்ற கேள்வியை எழுப்புகிறார்கள். அவர்களுக்கு கவலை திமுக கூட்டணியை பலவீனப்படுத்த வேண்டும் என்பதுதான்.
மக்கள் இவ்வளவு பேர் பலியாகி இருக்கிறார்கள் என்பதை விட, அதற்கு காரணமாக இருக்கிற அரசு மதுபான கடைகளை மூட வேண்டும் என்பதை விட, அதன் மூலம் கள்ளச்சாராயத்தை முற்றாக அழித்தொழிக்க வேண்டும் என்பதை விட, தம்முடைய அரசியல் பகைவர்களை குறிவைத்து தாக்குவது எப்படி, விமர்சிப்பது எப்படி, அதன் மூலம் அரசியல் ஆதாயத்தை தேடுவது எப்படி என்பதில்தான் எல்லோரும் கவனம் செலுத்துகிறார்கள். அதிமுக ஆட்சியில் இருந்தாலும் திமுக ஆட்சியில் இருந்தாலும் டெல்லியிலே காங்கிரஸ் ஆட்சியிலே இருந்தாலும் பாஜக ஆட்சியிலே இருந்தாலும் காந்தி காலத்திலிருந்தே இந்த கொடுமை என்பது அதுதான் உண்மை. இந்த அவலம் நீடிப்பதற்கு எனக்கும் பொறுப்பு இருக்கிறது. நானும் தான் பொறுப்பு, ஒவ்வொருவரும் தான் பொறுப்பு. குடிக்காமல் இருக்கிறோம், அதனால் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று கருதினால் அது அறியாமை. சிலர் குடிக்கிறார்கள், பலர் குடிக்கவில்லை, எனவே குடிக்காமல் இருப்பவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்று கருதுகிறோம். இல்லை, குடிக்கிறவர்களை நாம் கண்டும் காணாமல் வேடிக்கை பார்த்தால் அந்த ஒரு நபரோடு அது நின்று விடுவதில்லை, ஒட்டுமொத்த சமூகத்தையே தேசத்தையே அது கடுமையாக பாதிக்கிறது. அவர் சார்ந்த குடும்பம் மட்டுமல்ல, அந்த கிராமம், அந்த கிராமம் மட்டுமல்ல, அந்த மாநிலம், அந்த மாநிலம் மட்டுமல்ல, அந்த தேசம் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. எனவே தேசிய அளவில் மதுவிலக்கு என்பது ஒரு ஒருமித்த கொள்கை என்கிற அடிப்படையிலே அதை இந்திய ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் இணைந்து வரையறுக்க வேண்டும். 1955 அப்படி ஒரு குழுவை இந்திய ஒன்றிய அரசு மதுவிலக்கு விசாரணை குழு என்ற ஒரு குழுவை அமைத்து ஆய்வு செய்தது. இந்திய அரசமைப்பு சட்டத்திலே டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் என்கிற வழிகாட்டும் நெறிமுறைகள் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அதிலே இந்த மதுவிலக்கு குறித்த கருத்துக்கள் உள்ளன. இந்திய ஒன்றிய அரசுக்கும் இதிலே பொறுப்பு இருக்கிறது என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. மாநில அரசுகளின் துணையோடு இந்திய ஒன்றிய அரசியலுக்காக மட்டும் பேசி கடந்து போய்விட முடியாது. மக்களுடைய உணர்வுகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் 2 நாட்கள் செலவு செய்து அங்கேயே இருந்து அதிமுக உள்ளிட்ட சில எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக அரசு மதுபான கடைகள் ஒழிக்கப்பட வேண்டும் என்பது மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது, பெண்களின் கோரிக்கையாக இருக்கிறது. எனவே மக்களின் கோரிக்கையை முன்னிறுத்தி நாம் நடத்துகிற இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றிகரமாக அமைய வேண்டும். என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவரும் ஆர்ப்பாட்டத்திற்கு வாருங்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெறச் செய்யுங்கள். இடையில் ஒரே நாள் தான் உள்ளது. உங்கள் திருமுகங்களை காண விரும்புகிறேன். அந்த போராட்டத்தில் மது ஒழிப்பு தொடர்பாக அடுத்த செயல் திட்டம் என்ன என்பதை நான் அறிவிக்க இருக்கிறேன். அனைவரும் ஆர்ப்பாட்டத்திற்கு விரைந்து வாருங்கள். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.